வணக்கம். நல்ல எண்ணங்களும் நல்ல சிந்தனைகளும் நல்ல சொற்களும் நல்ல செயல்களும் இவை அனைத்தும் நம்மிடம் இருப்பின் இறைவன் நம்மிடமே இருப்பார். Shobana Dinesh சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற பதிவு என்ன அப்படின்னா, மாசி மகத்தில் என்னென்ன செய்யலாம் அப்படின்றத பார்க்க போகிறோங்க. அதே மாதிரி இந்த மாசி மகம் பௌர்ணமியும் சேர்ந்து வரக்கூடிய ஒரு அற்புதமான நாள். இந்த இரண்டும் சேர்ந்து வரக்கூடிய இந்த அற்புதமான நாள் வெள்ளிக்கிழமையோடு சேர்ந்து வருவது அப்படின்றது இன்னுமே ஸ்பெஷலான நாளாக அமையுதுங்க. இந்த ஸ்பெஷலான நாளில் நம்ம பரிகாரம் செய்தோம் அப்படின்னா கண்டிப்பாக பழிக்குங்க. அந்த பரிகாரத்திற்கான பலன் கூடிய விரைவில் கிடைக்கும். எப்படி நம்ம பரிகாரங்களை அமாவாசை பௌர்ணமியில செய்தால் பலன் உடனே கிடைக்குதோ அதே மாதிரி தான் இந்த பௌர்ணமியில செய்யக்கூடிய பலன் 2 மடங்காக திருப்பி கிடைக்குங்க. ஏன் அப்படின்னா வெள்ளிக்கிழமையோட சேர்ந்து வரக்கூடிய இந்த பௌர்ணமியும் மாசி மகமும் இருக்கக்கூடிய இந்த நாளில் நம்ம செய்யக்கூடிய இந்த பரிகாரம் அப்படின்னும் போது அதற்கு பலன் நிச்சயம் இரட்டிப்பாதாங்க கிடைக்கும். இந்த அற்புதமான நாளை தவற விடாம நான் சொல்லக்கூடிய இந்த எளிமையான பரிகாரத்தை செய்து பொருளாதார ரீதியில நம்ம பின்தங்கி இருந்தோம் அப்படின்னா, அதாவது செல்வ நிலை நம்மளுக்கு இல்லை, செல்வம் இல்லாம வறுமை தாண்டவம் ஆடக்கூடிய வீட்டில் இந்த பரிகாரத்தை வெள்ளிக்கிழமை தினத்துல நீங்க செய்யும் பொழுது கண்டிப்பா உங்களுக்கு படிப்படியாக முன்னேற்றம் வந்து கொண்டே இருக்குங்க. அதனால இந்த அற்புதமான நாளை தவற விடாம பயன்படுத்திக்கோங்க. அப்படி இந்த அற்புதமான நாளில் என்ன பரிகாரம் செய்யணும் அப்படின்றதையும், இந்த பௌர்ணமியும் மாசி மகத்தில் செய்ய வேண்டிய சில காரியங்கள் இருக்குது, நம்மளோட பாவத்தை போக்கிக் கொள்ளக்கூடிய காரியங்கள் அதெல்லாம் என்ன அப்படின்றதையும், இந்த பௌர்ணமி திதி எது வரைக்கும் இருக்குது அப்படின்றதையும் தெளிவாக பார்க்க போகிறோங்க. இதெல்லாம் தெளிவாக பார்க்கறதுக்கு முன்னாடி என்னோட வீடியோவை நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறதா இருந்தாலோ இல்லை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறதா இருந்தாலோ சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துலேயே பெல் பட்டன் வரும், அதை ப்ரெஸ் பண்ணி ஆல்னு கிளிக் பண்ணி வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா நான் போடக்கூடிய இந்த மாதிரியான ஆன்மீக குறிப்புகளும் ஆன்மீக பரிகாரங்களும் உங்களை உடனுக்குடன் வந்து சேரும். வாங்க இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். மாசி மகம் நாளில் ஆறு, கடல், குளம் இந்த மாதிரியான நீர்நிலைகளில் கூட புண்ணிய நதியான கங்கையும் கலப்பதாக நம்பிக்கை இருக்குங்க. மாசி மகம் நாள் அன்று புனித நீராடினால் 7 ஜென்ம பாவங்கள் கூட அடியோடு நீங்கும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. மாதங்கள்லேயே மகத்தான மாதம் அப்படின்னு சொல்வதும் இந்த மாசி மாதம் தாங்க. மாசி மாதம் கடவுள் வழிபாட்டிற்கான சிறந்த மாதமாக திகழ்து. மனிதர்களாக பிறந்த ஒவ்வொருவரும் தெரிந்தும் தெரியாமலும் பாவம் செய்துட்டு தான் இருக்கோம். பாவம் செய்துட்டு அந்த பாவத்திற்கு பரிகாரமா புண்ணியத்தை தேடி ஒவ்வொரு கோயிலா தேடி அலையிறோம். இதனால ஏற்படக்கூடிய தோஷத்தை போக்கிக் கொள்வதற்காக ஜபமும் தீபமும் போட்டு பல்வேறு பரிகாரங்களையும் செய்து வரோம். மாசி மக நட்சத்திரத்துல பிறப்போர் ஜகத்தை ஆழ்வார் அப்படின்றதும், மாசி கயிறு பாசி படியும் அப்படின்றதும் பழமொழியா இருந்து வருது. இந்த மாதத்துல பெண்கள் புது மாங்கல்ய சரடு கட்டிக்கொள்வது ரொம்பவே சிறப்பா இருக்குங்க.
இதை காரடையான் நோன்பு அப்படின்னு கொண்டாடுவாங்க. தமிழ் மாதங்களில் ஒவ்வொரு மாதத்திற்கும் ஒவ்வொரு விதமான சிறப்பு இருக்குங்க. அதிலும் மிகவும் விசேஷமானதாக பார்க்கப்படுவது அப்படின்னா அது மாசி மாதம். இந்த மாதம் முழுவதும் கடலாடும் மாதம் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது தீர்த்தமாடும் மாதம் அப்படின்னு சொல்லலாம். மாசி மாதத்துல வரக்கூடிய பௌர்ணமியோட சேர்ந்த மக நட்சத்திரம் தான் மாசி மகம் அப்படின்னு சொல்லுவோம். இந்த நாள்ல விரதம் இருந்து வழிபாடு செய்தோம் அப்படின்னா ரொம்பவே நல்லதுங்க. இந்த வருடம் மாசி மகம் விழா 24ஆம் தேதி, அதாவது வருகின்ற 24ஆம் தேதி கொண்டாடப்படுதுங்க. பௌர்ணமி திதி பிப்ரவரி 23ஆம் தேதி மாலை 4:55 மணிக்கு தொடங்கி மறுநாள் பிப்ரவரி 25ஆம் தேதி வரைக்கும் இருக்கு. இரவு 10 மணி வரைக்கும் இருக்குங்க. மகா நட்சத்திரமும் 23ஆம் தேதி இரவு 8:40 மணிக்கு தொடங்கி பிப்ரவரி 24ஆம் தேதி இரவு 11:05 வரைக்கும் மகா நட்சத்திரம் இருக்கு. இதனால பிப்ரவரி 24ஆம் தேதி காலை முதல் மாலை வரைக்கும் எப்பொழுது வேண்டுமானாலும் நீங்க இந்த மாதிரியான புனித நீராடுவது அப்படின்றத பண்ணிக்கலாங்க. மாசி மகத்தன்று கடல், குளம், ஆறு இந்த மாதிரியான நீர்நிலைகளில் கூட புண்ணிய நதியான கங்கா கலந்திருப்பதாக நம்பிக்கை இருக்கிறதுனால இந்த மாதிரி இடங்கள்ல புனித நீராடுவது அப்படின்றத செய்திடுங்க. இந்த நாளில் நீங்கள் புனித நீராடுவது அப்படின்றது 7 ஜென்ம பாவங்களையும் அடியோடு போக்குங்க. அதனால கட்டாயமாக இந்த நாளில் புனித நீராடுவது அப்படின்றத செய்திடுங்க. இந்த அற்புதமான நாள் வெள்ளிக்கிழமையோட வருது இல்லையா? இந்த வெள்ளிக்கிழமையில நம்ம செய்யக்கூடிய பரிகாரத்திற்கு நல்ல பலன் கிடைக்கும் எப்பயுமே. அதுவும் வெள்ளிக்கிழமையில கல்லுப்பு பரிகாரம் செய்வது அப்படின்றது ரொம்பவே சிறப்பான பலனை கொடுக்கும். இந்த வெள்ளிக்கிழமையோட சேர்ந்து வரக்கூடிய மாசி மகமும் பௌர்ணமியும் சேர்ந்து இருக்கக்கூடிய இந்த அற்புதமான நாளில் நம்மளோட செல்வ நிலையை உயர்த்தி கொள்வதற்காக கல்லுப்புல நான் சொல்லக்கூடிய சில பொருட்களை சேர்த்து நான் சொல்லக்கூடிய இடங்கள்ல வைத்தீங்க அப்படின்னா அந்த நாள் முதல் கொண்டு கொஞ்சம் கொஞ்சமாக உங்கள் வாழ்க்கை முன்னேற்ற பாதையை அடையுங்க. செல்வ நிலையானது உயரத் தொடங்கும். அப்பேற்பட்ட ஒரு பரிகாரத்தை பார்க்க போகிறோங்க. இந்த பரிகாரத்திற்கு தேவையான முக்கியமான பொருள் என்ன அப்படின்னா கல்லுப்பு. கல்லுப்பு அப்படின்றது எல்லோருக்கும் தெரிந்த ஒரு விஷயம், எல்லோரும் யூஸ் பண்ணக்கூடிய ஒரு விஷயம். இது ஐஸ்வர்யம் நிறைந்த பொருள் அப்படின்றதும் நம்மளுக்கு தெரியும். அது மட்டும் இல்லாமல் மகாலட்சுமி தாயாரோட அம்சமாகவே இந்த கல்லுப்பை நம்ம பார்க்குறோம். வீட்டில் இருக்கக்கூடிய எதிர்மறை ஆற்றலை வெளியேற்றி நல்ல நேர்மறை ஆற்றலை கொண்டு வரக்கூடிய சக்தி இந்த கல்லுப்புக்கு இருக்குங்க.
இந்த மாதிரி கல்லுப்பை பற்றி நிறைய விஷயங்கள் நம்ம சொல்லிக்கிட்டே போகலாம். அப்படிப்பட்ட கல்லுப்பை நம்ம ஒரு பவுலில் கொஞ்சம் எடுத்துக்கணுங்க. இந்த பரிகாரம் செய்யறதுக்கு வீட்டில் இருக்கக்கூடிய கல்லுப்பை நீங்கள் எடுக்கக்கூடாது. அன்றைய தினம் இதற்கு இந்த பரிகாரம் செய்வதற்காகவே புதிதாக கல்லுப்பு வாங்கிக்கோங்க. சாதாரணமாகவே வெள்ளிக்கிழமையில கல்லுப்பு வாங்குவது அப்படின்றது ரொம்பவே நல்லது. அதுவும் வெள்ளிக்கிழமையும் பௌர்ணமியும் வரக்கூடிய சேர்ந்து வரக்கூடிய இந்த நாளில் கண்டிப்பாக சுக்கிர ஓரை இருக்கக்கூடிய நேரத்தில் கல்லுப்பு வாங்கிக்கோங்க. அந்த புதிய கல்லுப்பை வைத்து இந்த பரிகாரத்தை நீங்கள் செய்துக்கலாங்க. இந்த புதிய கல்லுப்பை வைத்து மட்டும்தான் இந்த பரிகாரத்தை செய்யணும். இது கூட இன்னும் நம்ம 2 பொருட்களை சேர்க்க போகிறோம். அந்த பொருள் என்ன அப்படின்னா, நாட்டு மருந்து கடைகளில் போய் நான் சொல்லக்கூடிய இந்த ஒரு பொருளை வாங்குங்க. வால் மிளகு அப்படின்றத கேட்டு வாங்குங்க. இதுதாங்க வால் மிளகு. லைட்டாக வால் இருக்கிற மாதிரி இருக்கும். இதை தான் வால் மிளகு அப்படின்னு சொல்லுவோம். இதை கொஞ்சம் போல் எடுத்துக்கோங்க. இதை கொஞ்சமாக எடுத்து நம்ம ஏற்கனவே ஒரு பவுலில் கல்லுப்பு வச்சுருக்கோம் இல்லையா, இந்த கல்லுப்பு மேலே தூவி விட்டுடுங்க. அதுக்கடுத்து நம்மளுக்கு மூன்றாவதாக ஒரு பொருள் தேவை. இப்போ கல்லுப்பையும் வால் மிளகையும் போட்டு வச்சுருந்தோம் இல்லையா, இது கூட நம்ம சேர்க்கக்கூடிய ஒரு பொருள் அப்படின்றது பணத்தை ஈர்க்கக்கூடிய ஒரு பொருளுங்க. பணம் இருப்பிற்கு முக்கியமாக விளங்கக்கூடிய ஒரு பொருள். அது என்ன அப்படின்னா நாயுருவி வேர். இந்த செடி பல வகையில இருக்கு. அதுல எது கிடைத்தாலும் நீங்க எடுத்துக்கலாம் இந்த பரிகாரத்துக்கு. அந்த செடியை வெள்ளிக்கிழமை அன்று தான் வேரோட எடுக்கணுங்க. அந்த வேரை எடுக்கிறதுக்கு முன்னாடி அந்த வேருக்கு காப்பு கட்டி நிறைய ப்ராசஸ்லாம் பண்ணிட்டு தான் நீங்கள் எடுக்கணும். உங்களால் அந்த வேரை தனியாக எடுக்க முடியல, எனக்கு கிடைக்கல அப்படின்னா நீங்கள் நாட்டு மருந்து கடைகளில் சொல்லி வச்சு வாங்கிக்கோங்க. நான் அப்படி தான் இதை வாங்கியிருக்கேன். இது காய்ந்து இருந்தாலும் பரவாயில்லைங்க, இது கொஞ்சம் காஞ்சிருக்கு இல்லையா, இதை கூட நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். நாட்டு மருந்து கடைகளில் வாங்குறது ரொம்பவே பெஸ்ட்டுங்க. ஏன்னா இந்த வேரை எடுக்கும் போது நிறைய ப்ராசஸ் இருக்குது. அதில் நம்மளோட கை விரலோட நகம் கூட படக்கூடாது அப்படின்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி இரும்பு எதையுமே பயன்படுத்தாம தான் அந்த செடியை எடுக்கணும் அப்படின்னு சொல்லுவாங்க. இதெல்லாம் நம்மளால செய்ய முடியுமா அப்படின்றது தெரியாது. அப்படி செய்ய முடிஞ்சவங்க செய்து எடுத்துக்கோங்க. இல்லை அப்படின்னா நாட்டு மருந்து கடையில சொல்லி வச்சு வாங்கிக்கோங்க. இந்த வேர் மேலே இரும்பு ஏதாவது பட்டுடுச்சு அப்படின்னா அதோட சக்தியை அது இழந்துடுங்க. அதனால அதை பயன்படுத்த முடியாது. அதனால பார்த்து எடுத்துக்கோங்க. இந்த வேரையும் இப்போ நம்ம வாங்கிட்டோம். இந்த வேரை கல்லுப்பும் மிளகும் போட்டு வச்சிருக்க அந்த பவுலில் யாரு கண்ணுக்கும் படாத மாதிரி மறைச்சி வைக்கணுங்க. அதாவது உள்ள நல்லா தள்ளி வச்சிடுங்க. உள்ள உப்புக்குள்ள புதைக்கிற மாதிரி வச்சிருங்க. அதுக்கப்புறம் இந்த பவுலை உங்க வீட்டு வரவேற்பறையில வச்சிடுங்க.
அப்படி இல்லை அப்படின்னா உங்கள் வீட்டு பூஜை அறையில் வச்சுருங்க. இந்த இரண்டு இடத்துல எங்கே வேணும்னாலும் வைக்கலாங்க. ஆனால் இந்த பவுலை படுக்கை அறையில் மட்டும் வைக்கவே கூடாது. இந்த ஒரு விஷயத்தை மட்டும் கவனமாக பார்த்துக்கோங்க. இந்த கல்லுப்பு 15 நாட்கள் வரை அதே இடத்துல இருக்கட்டும். அப்படி நீங்கள் மாற்றும் போது 15 நாட்கள் கழித்து நீங்கள் மாற்றுறீங்க அப்படின்னா அந்த வேரை மட்டும் தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. அதை மறுபடியும் நம்ம பயன்படுத்திக்கலாங்க. கல்லுப்பையும் வால்மிளகையும் கால்படாத இடத்துல போட்டுட்டு புதிதாக மாற்றிக்கோங்க. இந்த வேரை கண்டிப்பாக வெள்ளிக்கிழமைகளில் தான் நீங்கள் எடுக்கணும். வெள்ளிக்கிழமையில எடுத்து தான் இந்த பரிகாரத்தை செய்யணும். அதே மாதிரி கல்லுப்பையும் அந்த வெள்ளிக்கிழமையில, அதாவது வெள்ளிக்கிழமையும் பௌர்ணமியும் சேர்ந்த அந்த மாசி மக நாளில் புதிதாக வாங்கி தான் இந்த பரிகாரத்தை செய்யணுங்க. வீட்டில் உள்ள எதிர்மறை ஆற்றலை வெளியே தள்ளி நேர்மறை ஆற்றலை கொண்டு வந்து பண ஈர்ப்பை அதிகரித்து கொடுக்குங்க. அதிகரித்து கொடுக்கக்கூடிய ஒரு சக்தி வாய்ந்த பரிகாரம் தான் இது. பண வரவிற்கு நீங்கள் எடுக்கும் முயற்சிகள் அனைத்தும் வெற்றி பெற்று நீங்கள் நினைத்து பார்க்க முடியாத அளவிற்கு பண ஈர்ப்பு அதிகரித்து கொடுக்குங்க. பண தேவை அதிகம் இருக்கிறவங்களும் இல்லை ஏழ்மையில் கஷ்டப்படுறவங்களும் வருகின்ற மாசி மக நாளை தவறவே விட்டுடாதீங்க. இந்த பரிகாரத்தை செய்து பலனை பெறுங்க. யாரெல்லாம் இந்த பரிகாரத்தை மாசி மக நாளில் செய்ய போகிறீங்க அப்படின்றத கீழே கமெண்டில் சொல்லுங்கள், நானும் தெரிஞ்சுக்கிறேன். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்கோம் அப்படின்னு நான் நம்புகிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தது அப்படின்னா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸ்க்கு இதை ஷேர் பண்ணுங்கள். உங்களோட ஆதரவுக்கு மிகப்பெரிய நன்றிகள். Thank you. வாழ்க வளமுடன், வளர்க அன்புடன். அன்பே தெய்வம், நற்றுணையாவது நமச்சிவாயமே. திருச்சிற்றம்பலம்.